நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ் அவர்கள். சார் வணக்கம். அதிமுக தொடக்க காலத்திலிருந்தே கூட்டணி வைப்பதற்காக தவம் கிடந்தது கிடையாது. அதே நேரத்தில் அண்ணாமலை அதிமுகவை குறிப்பிட்டு சொல்லவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தையும் எடப்பாடி பழனிசாமி நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்கு அளித்த அந்த பேட்டியில பதிவு செய்திருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, பாரதிய ஜனதா கட்சியும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும், இந்த கட்சி இரண்டு கட்சிகளில் எந்த கட்சியாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அல்லது திமுக கூட்டணி வீழ்த்தப்பட வேண்டும் என்று விரும்புவார்களானால் அதற்கு ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைக்க வேண்டிய கட்டாயத்திலும் தேவையிலும் இருக்கிறார்கள். இன்று திமுக கூட்டணி மிக வலிமையான கூட்டணியாக தமிழகத்தில் வலிமையான ஒரு அரசியல் சக்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் என்று பார்த்தால் அது தமிழக வெற்றி கழகமாகட்டும், பாரதிய ஜனதா கட்சியாகட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும் தனித்தனி திசைகளில் தனித்தனி நோக்கங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கூட்டணி என்பது இரு தரப்புக்கும் அல்லது திமுகவை வீழ்த்துகிற தரப்புகளுக்கு தேவை. ஆஹ் அதை குறித்து அவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறார்கள், யார் விட்டுக் கொடுக்கும் அணுகுமுறையோடு செயல்பட போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
மிக குறிப்பா மீண்டும் கூட்டணி உருவாவதற்கான ஒரு சூழல் இருக்கு. அதிமுக தரப்பிலிருந்து கூட்டணியே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்துல எங்களுக்கு திமுக மட்டும்தான் எதிரி அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி பேசுவதும்
என்று என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக மட்டும்தான் எதிரி என்று அவர்கள் அண்மையிலே தெரிவித்த கருத்து என்பது அவருடைய முந்தைய நிலைப்பாட்டில் இருந்து மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. முன்பு பாரதிய ஜனதாவோடும் கூட்டணி கிடையாது என்று தீர்மானமாக தெரிவித்துக் கொண்டிருந்த அதிமுக இப்போது அந்த நிலையிலிருந்து இறங்கி வந்திருக்கிறது என்பது புரிகிறது.
மிக்க நன்றி திரு ரமேஷ், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு கட்சிகள் தவம் இருக்கிறார்கள் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருந்த கருத்துக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று எதிர்வினையாற்றியிருக்கிறார். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியில் யாருடனும் கூட்டணி வைக்க அதிமுக தவம் இருந்ததில்லை என்கிற கருத்தையும் அவர் தெரிவித்திருந்தார்.